3 நாளைக்கு முன்னாடி குஜராத்தில் ஏர் இந்தியா விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து பலதரப்பட்ட காரணங்களும் சொல்லப்படுது. அதில் ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுறதுன்னா, பறவைகள் சில நேரம் விமானத்தில் மோதி விமானம் விபத்துக்குள்ளாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏர் இந்தியா விமானம் வந்து 2 இன்ஜின் பொருத்தப்பட்டுள்ளது. ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு இன்ஜின் பழுதாகலாம். ஆனால் ஒரே நேரத்தில் 2 இன்ஜின் பழுதாகிறதுக்கு காரணமாக இந்த பறவை தான் பார்க்கப்படுது. ஒரு 5 கிலோ எடை கொண்ட பறவை பறந்து வரும்போது விமானத்தின் விண்ட்ஷீல்டில் மோதப்பட்டுச்சுன்னா அந்த விண்ட்ஷீல்டு பார்த்தீங்கன்னா கிராக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த பறவை 5 கிலோ எடை கொண்டதாக இருக்கலாம். அதை மோதும் போது ஒரு பாறைக்கு சமமான எடை கொண்டதாக பார்க்கப்படுது. அப்போ விண்ட்ஷீல்டு மோதப்பட்டதுனால விமானத்துக்குள்ள தட்பவெப்ப நிலையை அழுத்தத்தின் மாறுபாடு ஏற்படலாம். இதனால விமானம் மேலே எழும்பாமல் கீழே தரையிறங்கி விபத்துக்குள்ளாகலாம். அதுபோல் விமானத்துக்கு 2 பக்கத்தையும் பார்த்தா ப்ரொபல்ஷன் ஏதாவது விசிறிகள் இருக்கும். அந்த விசிறிகளும் இது பறவைகளும் இழுக்கப்பட்டு சதைகள்லாம் நசுக்கப்பட்டு உள்ளே சிறு சிறு இன்ஜின்.